அஸ்ஸலாமு அலைக்கும். முறுக்கு சுடுறதுக்கு ஒரு படி மாவு, முறுக்கு மாவு, 100 நெய், நெய் காய்ச்சி ஊற்றி பனைஞ்சி முறுக்கு சுடலாம். எள்ளு கழுவிட்டு போட்டாச்சு முறுக்கு மாவில். நெய் காய்ச்சி சூடு பறக்க ஊற்றணும். சிறிதளவு எள்ளு போட்டாச்சு. நெய் காய்ச்சியாச்சு, ஆவி பறக்க. உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பனைச்சிக்கலாம். வெந்நீரை லேசாக சூடு காட்டி வெது வெதுண்டு மாவில் ஊற்றி பனையினேன். மாவு நல்லா பனைஞ்சாச்சு. முறுக்கு சுடலாம் உரலில் வச்சு. எண்ணெய் ஊற்றி சூடு வச்சாச்சு. எண்ணெய் சூடு வந்தோடனே முறுக்கு பிடிச்சிக்கலாம். ஓகே. முறுக்கு சுட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.